தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஏற்கனவே காலியாக இருந்த காலி பணியிடங்களுக்கு சுமார் 2538 பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. இதில் முக்கியமாக அதிகாரிகள் அது போன்று பொறியாளர்களை நியமித்தார்கள். இதில் முறைகேடு ஈடுபட்டிருப்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. சுமார் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு இதில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக தமிழ்நாடு காவல்துறைக்கு அமலாக்கத்துறையினர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். இது பற்றி தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் இன்னைக்கு விரிவாக ஒரு கட்டுரை வந்திருக்கு. அந்த கட்டுரையில் என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, அமலாக்கத்துறையினர் கடந்த ஏப்ரல் மாதம் நாடு முழுவதும் பல்வேறு சோதனைகளில் ஈடுபட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்த சோதனையின் பொழுது இந்த நகராட்சி நிர்வாகத்துறை அதுபோன்று குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனம் செய்யப்பட்டதில் பல்வேறு முறைகேடுகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு அமைச்சருக்கும் கீழே அது போன்று பல்வேறு அதிகாரிகள் முன்னிலையில் ஒரு நபருக்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டதா அதில் குறிப்பிட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த பணி நியமன ஆணை என்பது முதல்வர் கையால் தான் கொடுக்கப்பட்டது என்பது போல இன்னைக்கு சொல்லப்படுது. இது குறித்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள்லாம் இது குறித்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்க போனோம்னாக்கா, கடந்த 2021 ஒரு தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பித்தது. இது போன்று நகராட்சி நிர்வாகத்துறை ஒரு சில பணியிடங்களுக்கு நேரடியாக பணி நியமன ஆணை வழங்கலாம் என்ற விதிமுறைகளை ரத்து செய்து எந்த பணி நியமனம் இருந்தாலும் TNPSC, அதாவது தமிழ்நாடு தேர்வாணையம் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என அறிவிப்பு வெளியிட்டுவிட்டு இப்போ நேரடியாக பணத்தை பெற்றுக்கொண்டு இது போன்ற ஒரு மோசடி வேலையில் ஈடுபட்டதா எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். குறிப்பாக இதில் சொல்ல போகணும்னா, ஒரு நபருக்கு 35 லட்சம்னா கிட்டத்தட்ட ஒரு 900 கோடிக்கு மேலே ரூபாயாக இந்த வசூல் வேட்டை என்பது ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பணம் எல்லாம் ஹவாலா பணமாக கொடுக்கப்பட்டதாகவும் இதில் பல்வேறு அரசியல் தொடர்பு இருக்குது, அதிகாரிகள் தொடர்பு இருக்குது, இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது புள்ளி விவர பட்டியலோடு 232 பக்கத்திற்கு அமலாக்கத்துறையினர் தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். இதில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க, எவ்வளோலாம் ஊழல் நடைபெற்றிருக்கின்றது குறித்து தெள்ள தெளிவாக இருக்கிறது. இதுதான் இவருக்கு ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். என்ன அப்படின்னாக்கா, 2021 தேர்தலில் திமுக தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து 5 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு எத்தனை பேருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு இது போன்ற முறைகேடாக அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட அரசியல்வாதிகள் நேரடியாக பணத்தை பெற்றுக்கொண்டு இது போன்ற ஊழலில் ஈடுபடுவதனால படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிக கடுமையாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி இந்த ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் இந்த ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. உடனடியாக இந்த ஊழலில் யார் ஈடுபட்டாங்க, எந்த அதிகாரிகள் இதுக்கு தொடர்பு இருக்கு என்பது குறித்து உண்மையாக கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக இருக்கிறது.